முருகன் நூற்றி எட்டு போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அயன்மாள் மருகா போற்றி ஓம் சக்தி வேலவா போற்றி சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிருகை வேலவா போற்றி ஓம் பவளவாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆர் தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர் களைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனை போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓம்காரஸ்வரூபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுவார் கிணியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குரு வடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செவ்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவ குஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெண்ணீர் அணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல மொழிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்தா போற்றி ஓம் பழனி பதிவால் பாலகா போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனுக்கு அருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்றுதோராடும் குமரா போற்றி ஓம் அறுபடை விடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயகா போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தர்தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மகாசேனனே போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் மேனிய செவ்வேல் போற்றி ஓம் கிளையே மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழன் தலைவர் போற்றி ஓம் தமிழர்தாம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி ஓம் வந்தருள் வடிவேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களைவோய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவண பவ சண்முகா போற்றி ஓம் வேடர்தம் கொடி மணாலா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் தினைமா நெய்வேத்யா போற்றி ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர்நாதனே பொலிவே போற்றி ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சித்தியே அழகே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரங்குன்றோனே தேவா போற்றி ஓம் கருணை மொழி போரூர் கந்தா போற்றி ஓம் அருணகிரி கன்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி நில கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தனிகாச்சலம் உரை சண்முகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் நக்கீரர் கருள் நாயகா போற்றி ஓம் விராலி மலையுரு வேலவா போற்றி ஓம் திருக்கழு செல்வா போற்றி ஓம் மணம் மகிழ் கடம்பா மலையாய் போற்றி ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துரை கடவுளே போற்றி ஓம் துதிபுரி அன்பன் துணையே போற்றி ஓம் பழனி பதிவால் பண்டிதா போற்றி ஓம் செந்தூர் பதிவால் சுந்தரா போற்றி ஓம் அருதாச்சல மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் சோலை பதியே போற்றி ஓம் பத்துமலை முத்துக்குமரா போற்றி ஓம் அவ்வையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய் போற்றி ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி ஓம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவா போற்றி ஓம் போற்றி போற்றி ஜெய ஜெய வேலவா போற்றி